சமந்தா நயன்தாராவின் மருத்துவ ரீதியான கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து சர்ச்சையை கிளப்பிய மருத்துவர் தற்போது ஸ்ரீதர் வேம்புவிடமும் அதே பாணியை பின்பற்றியிருக்கிறார். என்ன நடந்தது பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
சமந்தாவின் ஹைட்ரஜன் பெராக்சைடு பரிந்துரைக்கும் நயன்தாராவின் செம்பருத்தி டீ பரிந்துரைக்கும் பொங்கி எழுந்து சர்ச்சையை கிளப்பினார் லிவர் டாக் என அறியப்படும் அபி பிலிப்ஸ். அறிவியல் ரீதியான தகவல் தெரியாமல் தவறான தகவல்கள் பரப்புவதாக இரு நடிகைகளையும் இணையத்தில் வறுத்தெடுத்திருந்த சூழலில் தற்போது ஸ்ரீதர் வேம்புவிடமும் அதே பாணியை கையாண்டிருக்கிறார் அபி பிலிப்ஸ். தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெறுங்காலில் நடப்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து பதிவிட்டிருந்தார் ஜோஹோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு. கிட்டத்தட்ட ஓராண்டாக நான் தோட்டத்தில் வெறுங்காலில் நடந்து வருகிறேன். அப்படி நடப்பது மிகவும் எளிதாக இருப்பதோடு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அத்துடன் கிராமப்புறத்தில் உள்ள மக்கள் காலங்காலமாக இதை செய்து வருகின்றனர். நான் ஏன் அப்படி வெறுங்காலில் நடக்கூடாது என எண்ணினேன். தற்போது அதனை பழகிக் கொண்டதாக தனது பதிவில் கூறியிருந்தார். இந்த பதிவுக்கு பதிலளிக்கும் வகையில் மற்றொரு பதிவை வெளியிட்டார் மருத்துவர் ஆபி பிலிப்ஸ். அதில் வெறுங்காலில் நடப்பது ஒரு போலியான அறிவியல் நடைமுறை என்றும் மருத்துவ ரீதியாக இது எவ்வித நன்மையும் தராது என குறிப்பிட்டுள்ளார். கால்களில் தொற்று ஏற்படும் அபாயம் மட்டுமே உள்ளதாக கூறியிருக்கும் மருத்துவர், இந்தியர்களுக்கு மருத்துவ ரீதியான புரிதல் இல்லாத ஸ்ரீதர் வேம்பு போன்ற பூமர் அங்கிள்களின் பரிந்துரையிலிருந்து தப்பிப்பதே பெரிய சவால் என விமர்சித்துள்ளார். இந்த விமர்சனம் சர்ச்சையை கிளப்பிய நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆணவம் பிடித்த மருத்துவர்களிடமிருந்து விலகி இருங்கள் என மற்றொரு பதிவை வெளியிட்டுள்ளார் ஸ்ரீதர் வேம்பு. மேலும் தனக்கு தெரிந்த மருத்துவர்கள் நிதான குணம் படைத்தவர்கள் என குறிப்பிட்டதோடு சிறந்த மருத்துவர்கள் அறியாத நபர் ஒருவரை பற்றி பூமரங்கிள் போன்ற முட்டாள்தனமான பெயர்களை வைத்து அழைக்க மாட்டார்கள் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் ஓய்ந்துவிடவில்லை இந்த பிரச்சனை. ஸ்ரீதர் வேம்புவின் பதிவுக்கு பதிலளிக்கும் வகையில் மற்றொரு பதிவை வெளியிட்டார் மருத்துவர் ஆபி பிலிப்ஸ். உங்களைப் போல அறிவியல் புரிதல் இல்லாதவர்கள் தவறான தகவல்களை பரப்புவதாக கூறிய அவர், வெறுங்காலில் நடப்பதை விட லேசான காலணிகளை அணிந்து நடப்பது நல்லது என குறிப்பிட்டார். இப்படி எக்ஸ் தளத்தில் வார்த்தை போர் மூண்டு கொண்டிருக்க இணையவாசிகளும் தங்கள் தரப்பு விளக்கத்தை விவாதித்துக் கொண்டிருக்கின்றனர். ஏற்கனவே விஜய் ஆண்டனி இதேபோல் வெறுங்காலில் நடப்பது குறித்து பேசியதற்கு மருத்துவ ரீதியாக எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் தற்போது ஸ்ரீதர் வேம்புவும் சிக்கியுள்ளது சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.